Hi friends, இன்றைக்கி Muttonkulambu ரொம்ப சுவையாக 2 இட்லி சாப்பிட்றவங்க கூட 4 இட்லியே சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக அதே சமயம் சிம்பிளாக செய்கிறது எப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
குக்கர் நல்லா காஞ்சிருச்சு. 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. 1/4 டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கிட்டு ஒரு இனு கருவேப்பிலை, பாதி தக்காளி, 1/4 கிலோ சுவரொட்டி, ஈரல், நல்லி எலும்பு எல்லாம் சேர்த்து வச்சிருக்கு. இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது பேச்சுலர் கூட இந்த மாதிரி ட்ரை பண்ணலாங்க. ரொம்ப ஈஸியான முறையில் செய்ய போகிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துறேங்க. இதில் நான் கொத்தமல்லியும் சேர்த்து கொஞ்சம் அரைச்சிருக்கேன். கொத்தமல்லி தூளை இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடு சேர்த்து அரைச்சிருக்கேன். அதனால் இது ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு குட்டி ஸ்பூன் தான் சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது ஒரு நிமிஷம் வதங்கட்டும். இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாடையெல்லாம் போயிடுச்சுங்க. இந்த டைமுக்கு ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 1 ஸ்பூன் நிறையவே போடுறேன் மட்டன் மசாலா. இது தேவையான அளவு மஞ்சள் தூள், கல்லுப்பு சேர்த்து இதெல்லாம் கலந்து விட்டுக்கலாம். நான் கொத்தமல்லி தூள் ஏற்கனவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்லேயே சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால நான் இது கொத்தமல்லி தூள் போடல, அதுவே போதும். இதை நல்லா கலந்து விட்டுட்டு போதுமான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம், இந்த கறி மூழ்கிற அளவுக்கு. இது ஒரு நிமிஷம் வதங்கட்டும். இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ இந்த கறி மூழ்கிற அளவுக்கு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சதுலேயே தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா கொதி வருது. இந்த டைமுக்கு மூடி போட்டு விசில் போட்டு 5 விசில் விட்டுக்கலாம். நம்ம மட்டன் அதிகமாக இருந்தால் 4 விசில் விட்டாவே போதும். இது கம்மியாக இருக்கிறதுன்றதுனால நான் ஒரு 5 விசில் விட்டுக்கிறேன். 5 விசில் வந்துருச்சுங்க. நமக்கு சூப்பராக குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி தண்ணி குழம்பு ஊற்றி சாப்பிட்டா எங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. இப்போ இதையே நாங்கள் இட்லிக்கு ஊற்றி சாப்பிட போகிறோம். இது மாதிரி Muttonkulambu வச்சு அந்த தண்ணி குழம்பை சாப்பிட்றது யார் யாருக்கு பிடிக்கும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே போல் நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.